அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் பொதுவான ஒரு துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்தை மனசில் வச்சுட்டு நீங்கள் இதை ஓதுனாலும் சரி, நிச்சயமாக அதற்கு பதில் கிடைக்கும். அதுவும் எப்படி உடனடியாக பதில் கிடைக்கும். சீக்கிரமாக நீங்கள் நல்ல ஒரு பதிலை எதிர்பார்க்கலாம் இந்த துவாவை நீங்கள் ஓதிவிட்டால். அவ்வளவு சிறந்த துவா. நம்ம சேனலை பார்க்குற நிறைய சகோதர சகோதரிகள் அவங்கவுங்க கஷ்டங்களை சொல்லி அதற்கு ஏதாவது துவா சொல்லுங்க, துவா செய்யுங்க சொல்லிட்டு போட்டுட்டு வரீங்க. நீங்கள் சொல்கிற எந்த பிரச்சனையாகட்டும் இந்த ஒரு துவாவை ஓதி கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமாக அதற்கான ஒரு வழி உங்களுக்கு அல்லாஹ் காட்டுவான். நல்ல ஒரு செய்தியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது ஓதிய சில நாட்களிலேயே நல்ல ஒரு மாற்றத்தை காணலாம். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பின்னாடி ஓதலாம், இல்லை தனியாக ஒரு இருப்பில் அப்படியே உக்காந்து ஓதலாம். அப்படி இல்லைன்னா துஹா தொழுகை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நீங்கள் தொழுது ஓதுவது இன்னும் சிறப்பு. துஹா நேரம் மிக சிறப்பான நேரம், அந்த தொழுகை மிக ஒரு சிறப்பான தொழுகை. எப்பவுமே நம்ம 5 வேளை தொழுது துவா செய்கிறோம், அந்த துவாவிற்கு கண்டிப்பாக பதில் கிடைக்கும். அப்படி தாமதம் ஆகுதுன்னா நம்ம அடுத்து செய்ய வேண்டியது கடமையான அந்த வணக்கங்களை தவிர்த்து உபரியான வணக்கங்களின் மூலம் அல்லாஹ்வை நெருங்க முயற்சி செய்ய வேண்டும். உபரியான வணக்கங்கள் அப்படின்னா எக்ஸ்ட்ரா தொழுகைகள், அதாவது சுன்னத் தொழுகலாம். நீங்கள் தஹஜுத் நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் எஞ்சி தொழுது நீங்கள் துவா செய்யலாம், விரைவில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். தனியாக ஒரு 2 ரக்காத் நஃபில் தொழுகை எந்த நேரத்தில் நீங்கள் தொழலாம், அதாவது தொழக்கூடாத அந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் தொழுது அதற்கப்புறமா சிறப்பான துவாக்களை ஓதி துவா செய்யும் போது அல்லாஹ்விடமிருந்து உடனடி உதவி கிடைக்கும். இப்போ தஹஜுத் நேரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் தொழாமல் அப்படியே விட்டுருவாங்க. நைட்டு இருக்கிற அந்த தொழுகையால் முடிஞ்சால் அந்த நேரத்தில் எஞ்சி தொழுது நான் இப்போ சொல்ல போகிற இந்த துவாவை நீங்கள் ஓதலாம். அப்படி தொழ முடியாதவர்கள் துஹா நேரத்தில் தொழுதுக்குங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். எப்படி இருந்தாலும் 2 ரக்காத் நஃபிலும் நீங்கள் எந்த நேரத்திலும் தொழலாம். தொழணும்னு முடிவு செஞ்சிட்டீங்க, அப்போ துஹா நேரத்தில் தொழும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். காலையில் 8:30 மணிலேருந்து ஒரு 11:30 மணிக்குள்ளே நீங்கள் முடிக்கலாம். அதுக்குள்ளே துஹா தொழுற மாதிரி பார்த்துக்குங்க. துஹா தொழுகையை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. எத்தனை ரக்காத்துனா உங்கள் விருப்பம் தான், 2 4 சொல்லிட்டு 2 ரக்காத்தான் நீங்கள் தொழுவலாம். 8 ரக்காத்து வரைக்கும் நீங்கள் தொழுவலாம். தொழுது அதே இருப்பில் யார்கிட்டயும் பேசாமல் நீங்கள் ஒவ்வொரு வேளை தொழுகை, நம்ம கடமையான தொழுகைக்கு பிறகு தஸ்பீஹ் ஓதுவோம்ல, சுபஹானல்லாஹ் 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை, அல்லாஹ் அக்பர் 34 முறை சொல்லிட்டு நீங்கள் ஓதுவீங்கள, அதை வழக்கமாக ஓதிட்டு கூடவே அஸ்தகுஃபிருல்லாஹ் அந்த ஒரு வார்த்தையை குறைஞ்சது ஒரு 100 முறையாவது ஓதிக்கிங்க.
பிறகு இந்த ஒரு துவாவை ஓதிக்கிங்க. எத்தனை முறை வேணும்னாலும் நீங்கள் ஓதலாம். எவ்வளவோ அதிக எண்ணிக்கையில் நீங்கள் ஓதுறீங்களோ அந்த அளவுக்கு விரைவில் நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த துவாவோட சிறப்பு அப்படி. இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். லா இலாஹ இல்லா அன்தல் மலிக்குல் ஹக்குல் முபீன். லா இலாஹ இல்லா அன்தல் மலிக்குல் ஹக்குல் முபீன். லா இலாஹ இல்லா அன்தல் மலிக்குல் ஹக்குல் முபீன். வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர யாரும் இல்லை, நீயே பகிரங்கமான உண்மையான அரசனாவாய். அகில உலகத்திற்கும் நீதான் இறைவன், உண்மையான அரசனும் நீதான் சொல்லிட்டு அல்லாஹ்வை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு கேட்கப்படும் துவா இது. அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் இதில் இருக்கு. பொதுவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை புகழ்வதை அதிகமாக விரும்புபவன். எந்த அளவுக்கு அதிகமாக நாம அவனை புகழ்ந்து பிறகு துவா செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கோரிக்கைகள் விரைவில் நிறைவேற்றப்படும். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் தஹஜுத் நேரத்தில் தான் ஓதணும், துஹா நேரத்தில் தான் ஓதணும் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. இத்தனை முறை தான் ஓதணும் அப்படியும் ஹதீஸ் இல்லை. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எந்த நேரத்திலும் எப்போ வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம். அதில் எந்த குழப்பமும் வேண்டாம். நான் இதில் துஹா தொழுதுட்டு ஓதுங்க அப்படின்னு சொல்ல காரணம், சிறப்பான நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிறப்பான நேரங்களை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சோதனைகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கேற்ப மாறும். சில சோதனைகள் ஒரு நாள்லேயே முடிஞ்சிரும். சில சோதனைகள் ஒரு வாரம், ஒரு மாதம் இந்த மாதிரி நேரங்களில் முடிஞ்சிடும். நம்ம தொடர்ச்சியாக துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அது மாறி நல்ல ஒரு சூழ்நிலை மாறும். சில சோதனைகளை பொறுத்த வரைக்கும் வருஷ கணக்கில் நீண்டு கொண்டே போகும். என்னதான் நாம துவா செஞ்சுக்கிட்டு தொழுதுட்டு நிறைய அமல்கள் செஞ்சாலும் அந்த சோதனை நம்ம விட்டு நீங்காம தொடர்ந்து அதே நிலையில இருக்கிற மாதிரி தோணும். இப்போ நம்ம இவ்வளோ தொழுகிறோம் ஓதுறோம், ஆனால் நம்மளுக்கு எதுவுமே போக மாட்டேங்குதே சொல்லிட்டு நீங்கள் அதே நிலையில இருக்கக்கூடாது. 5 வேளை நீங்கள் தொழுது துவா செய்கிறீங்களா, இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கும்போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வணக்கங்கள், உபரியான வணக்கங்களை கொண்டு அல்லாஹ் கிட்ட உதவி தேடணும். அதிகமாக சிறப்பான துவாக்களை கேட்டு அல்லாஹ் கிட்ட உதவி தேடணும். அதை கேட்டோம் நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி சோதனைகள் நீளும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகின்றான். என்ன விரும்புகின்றான்? நம்ம இன்னும் இன்னும் அதிகமாக துவா செய்யணும், இன்னும் அதிகமாக அமல்களை புரிய வேண்டும் சொல்லிட்டு அவன் ஆசைப்படுறான். அதனோட விளைவு என்ன ஆகும்னா, ஏன்னா அல்லாஹ் எழுதி வச்சுட்டான் ஏற்கனவே, இந்த மனிதருக்கு இந்த சோதனை தரணும், இந்த நாள்ல இந்த வருஷத்துல அதை நீக்கணும் சொல்லிட்டு அல்லாஹ் எழுதி வச்சிருப்பான். அதோட முடிவு எப்படி இருக்கணும் சொல்லிட்டு நாம கேட்குற அந்த அமல்களை மூலமா முடிவு செய்யலாம். அதனாலதான் துவாக்கள் மூலமாக அந்த விதி மாறுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. இந்த மாதிரி சோதனைகள் உங்களுக்கு அல்லாஹ் தரான். அந்த நேரத்துல நீங்க பொறுமையுடன் தொடர்ந்து துவா செஞ்சு கொண்டே இருக்கீங்க.
அதனுடைய முடிவு மிக அழகாக நல்லதா இருக்கும், உங்களுக்கு சாதகமா இருக்கும். இத்தனை வருஷம் நீங்க பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் அல்லாஹ் மறக்கடிச்சிருவான். அதற்கு பதிலா மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை, திருப்தியான வாழ்க்கையை உங்களுக்கு தருவான். இதுக்காக தான் நாம இவ்வளோ கஷ்டப்பட்டுமா, இந்த ஒரு வாழ்க்கைக்காக இன்னும் கூட நம்ம கஷ்டப்படலாம் சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு மனநிறைவான ஒரு வாழ்க்கையை தருவான். ஆனா நீங்க சோதனைகள்ல அல்லாஹ்வை வணங்குவதை விட்டு, அவனை நெருங்குவதை விட்டு நீங்க தூரமா போயிட்டீங்கன்னா அந்த சோதனையின் முடிவு மிக கெட்டதா இருக்கும். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒவ்வொரு மனிதருக்கும் நிச்சயமா சோதனை வரும். அதனுடைய முடிவு அழகா இருக்கணுமா கெட்டதா இருக்கணுமா சொல்லிட்டு நீங்க முடிவு பண்ணிக்கிங்க. அதுக்கேற்ற மாதிரி அமல்களை தொடர்ந்து செய்யுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்பிக்கையை விட்டுடாதீங்க. ஏன்னா ஒரு மனிதன் தொடர்ந்து அமல்களை செஞ்சு கொண்டே இருப்பான். அந்த சோதனையின் முடிவு காலம் நாளைக்கா கூட இருக்கலாம், இன்னைக்கு வெறுத்துருவான், அவ்வளவுதான், இதுக்கு மேல நம்ம செஞ்சு என்ன பிரயோஜனம், தொடர்ந்து இதே பிரச்சனை தானே இருக்கு சொல்லிட்டு வெறுத்துருவான். வெறுத்து என்ன செய்வானா, கடுமையான தொழுகையை விட்டுடுவான். இன்னும் சில பேர் ஷிர்கான விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. இப்படி செஞ்சா நம்ம பிரச்சனைகள்லாம் தீருமா சொல்லிட்டு. இதன் மூலமா என்ன நடக்கும், அப்ப நாளைக்கு நடக்கிற அந்த நல்லது நடக்காம போயிடும். அந்த மனிதன் செய்த அந்த பாவத்தின் காரணமாக அல்லாஹ் மறுபடியும் அவனை தண்டிக்க ஆரம்பிப்பான். இன்னும் சோதனைகள் நீளும். அதனால என்ன பிரச்சனைகள் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அது சின்னதாகட்டும் பெரிதாகட்டும், அல்லாஹ்வை வணங்குவதை ஒருபோதும் நிறுத்திடாதீங்க. அமல்களை அதிகம் அதிகம் செய்ய ஆர்வம் காட்டுங்க. அதிகமா துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் துவாக்கள் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்க வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல முறையில மாற்றணும். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நீக்கணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.